Lord இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரையும் இன்றைக்கும் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி DAILY MANNA என்கிற இந்த நிகழ்ச்சிக்குள்ளாய் உங்களை நான் அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை உபாகமம் 33வது அதிகாரம் 26ஆம் வசனத்தை வாசிப்போம். யெஷூரனுடைய தேவனைப் போல் ஒருவரும் இல்லை, அவர் உனக்கு சகாயமாய் வானங்களின் மேலும் தமது மாட்சிமையோடு ஆகாய மண்டலங்களின் மேலும் ஏறி வருகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு சகாயம் செய்யும்படியாக வானங்களில் ஏறி வருகிறேன் என்பதாக கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற, இந்த கர்த்தருடைய வசனத்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைய, உனக்கு சகாயம் செய்வதற்கு யாருமே இல்லையா? தவித்து கொண்டிருக்கிறாயோ? யார் என்ன இந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே கொண்டு வர முடியும்? பணப்பிரச்சனை ஒரு பக்கம், தனிமை ஒரு பக்கம், மனிதர்களால் வருகிற ஒரு அவமானம், பிரச்சனைகள் ஒரு பக்கம் என்று சொல்லி தவித்து கொண்டிருக்கிறாயோ? உனக்கு சகாயம் செய்வேன் என்று சொன்ன அநேகர் உன்னை ஏமாத்திட்டாங்களா? ஒருவேளை உனக்கு ஒரு வழியே இல்லாதபடிக்கு தவித்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு சகாயம் செய்வேன் என்பதாக. அவர் எப்படி வராரா பாருங்க, ஆகாய மண்டலத்துல ஏறி வருகிறார். அதனாலதான் சங்கீதக்காரனாகிய தாவீது 121ஆம் சங்கீதத்துல பாடுகிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை நான் ஏறெடுக்கிறேன். வானத்திலிருந்து வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒரு சகாயம் உண்டாகும் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்க தேவைகளுக்காகவோ உங்களுக்கு ஒரு சகாயம் வேண்டும் என்று சொல்லும் பொழுது நிறைய மனுஷங்களை நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஞானமா ரொம்ப அறிவாளிகளை போல் அப்படியே விலகி போயிடுவாங்க, நைஸா விலகி போயிடுவாங்க. ஆனா கர்த்தர் ஒரு நாள் அப்படி செய்ய மாட்டார். அவர் ஏற்ற சமயத்துல நமக்கு உதவி செய்வார் என்பதற்காக அவர் அண்டையில வாங்க என்று சொல்லி எபிரேயர் 4 கடைசி வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்க ஏற்ற சமயத்துல சகாயத்தை பெறும்படி தேவனுடைய கிருபாஸ்தத்தின் அண்டையில, த்ரோன் ஆஃப் கிரேஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய சிங்காசனத்தின் அண்டையில வாங்க. மனுஷனுக்காக போய் சகாயத்துக்காக காத்திருந்து வெட்கப்பட்டு வந்தது போதும். தேவனுடைய சமூகத்துல வந்து நீங்க நிற்கும் பொழுது கர்த்தர் ஒரு புதிய வழியை திறப்பார். நிச்சயமாகவே கர்த்தர் ஒரு சகாயத்தை உண்டு பண்ணுவார். தேவ பிள்ளைகளை, கவலைப்படாதீங்க. உங்க நிலைமையை கர்த்தர் பார்க்கிறார். உங்களுடைய சூழ்நிலைகளை கர்த்தர் கவனிக்கிறார். நிச்சயமாக தேவன் உங்களுக்கு சகாயம் செய்வார். மனுஷனுடைய உதவி விருதா, அவனால எதையுமே செய்ய முடியாது. ஒரு ஆஸ்பெக்ட் வரைக்கும், ஒரு லிமிட்டேஷன் வரைக்கும் தான் மனிதர்களால் உதவி செய்ய முடியும், அதன் பிறகு செய்ய முடியாது. ஆனா இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்க பார்க்கும் பொழுது நிச்சயமாக அவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்க பண பிரச்சனையாக இருக்கலாம், பயங்கரமான நெருக்கடியாக இருக்கலாம், வியாதியின் சூழ்நிலையாக இருக்கலாம், பயமாக இருக்கலாம், யாருமே உங்களோடு கூட இல்லாம இருக்கலாம், நீங்க தனி ஆளா நிக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். கர்த்தர் உங்களுக்கு சகாயம் பண்ணுவார், உன்னை தப்புவிப்பார். பாருங்க, தானியேலை கொண்டு போய் சிங்ககெபியில போட்டாங்களாம். சிங்ககெபியில யாருமே கிடையாது, நண்பர்கள் இல்லை, உறவினர் இல்லை, யாருமே கிடையாது. தானியேல் மாத்திரம் ஒரே ஆளாக கெபியில இருந்தார். ஆனா கர்த்தர் தேவ தூதனை அனுப்பி வாயை கட்டினார். பேதுரு ஜெயில போட்டிருந்தாங்க. சபையார் எல்லாம் கூடி ஜெபம் பண்ணினாங்க. கர்த்தர் ஒரு தேவ தூதனை அனுப்பி உதவி செய்து வெளியே கொண்டு வந்தார். நீங்க ஜெபிக்க ஜெபிக்க, கர்த்தரை நோக்கி பார்க்க பார்க்க பெரிய பெரிய இரும்பு கதவுகள் எல்லாம் விலகும், சிங்கங்களின் வாய்கள் கட்டப்படும், அக்கினியின் சூளைக்கும் சமுத்திரத்தின் அலைகளுக்கும் கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு சகாயம் உண்டு தேவனிடத்திலிருந்து. அதை விசுவாசிங்க. இந்த வசனத்தை பற்றி கொண்டு விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருடைய சகாயத்தை நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவை, இன்றைக்கு யாரெல்லாம் ஒரு ஹெல்ப்புக்காக, ஒரு சகாயத்துக்காக ஜெபிக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்துல நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஐயா. எங்க எல்லா பண தேவைகள் ஆண்டவரே, எல்லா விதமான ஆண்டவரே கடன் பிரச்சனைகள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தை வியாதிகள் சுகமடையட்டும். வீசிங் ப்ராப்ளம், லங்ல இருக்கிற பிரச்சனைகள், கட்டிகள், டியூமர்ஸ் ஐயா, பிரெயின்ல இருக்கிற அடைப்புகள், எல்லா கிட்னில இருக்கிற ஸ்டோன்ஸ் ஆண்டவரே, லிவர்ல இருக்கிற பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தினால் எலும்புகள், நரம்புகள், இரத்த குழாய்கள் இயேசுவின் நாமத்தை சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். Heal in the name of Jesus. பலவீனத்தின் ஆவியை நாங்கள் துரத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் மனதுருகி சகாயம் பண்ணுவதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.